ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. Welcome back to Sachu with Chithu channel.
பொட்டு பொட்டு.
பொட்டு சச்சு குட்டி வந்து காலையில குளிச்சுட்டு பொட்டுலாம் வச்சிருக்காப்புல. எதுக்கு சிரிக்க சச்சு? சச்சு
வாட்ச் போட் வாட்ச் லேட்டு வர.
ஒரு வாட்சில் லைட் வராது தானா?
ஐயோ.
ம். வணக்கம், welcome back to Sachu with Chithu channel. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு முறை வந்திருக்கீங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ம். சச்சு துப்பக்கூடாது, இங்கே வந்துரு.
துப்ப துப்ப. அவு புட்டு.
சும்மா டைட்டில் போட்டேன் தம்பி, லவ் ஸ்டோரியில் ஒன்றும் இல்லை, சும்மா போட்டேன். ஒர்க் பண்ணுறியா தம்பி? சச்சு நீ இங்கே வா. சாப்பிட்டேன் தம்பி, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
கே.
ம், இங்கே வா. ம் ம் ஹாய் சொல்லு.
I O watch.
Watch சச்சு குட்டிக்கு வந்து புது வாட்ச் வாங்கியிருக்குது.
அது ஒண்ணும் இல்ல.
ம் ம் என்ன சமையலா?
D T T U S O V
ம், காலைல இப்போ தான் தம்பி chapati சாப்பிட்டு வேணும், மதியம் தான் இனிமேல் தான் செய்யணும். ம் பாடு.
S W
ம் ம் ஹாய் சொல்லு.
அதான் வரலையே.
ஹாய்.
அதை எதுக்கு வச்சு படாத பாடு
I
ம் சா சாப்பிட்டீங்களான்னு கேளு.
வராததை வச்சு படாத பாடு படுது.
O O O
ம் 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 ம்
R K
ம் கீழே போய் எடு எடு.
அதான் அதான்
S T
ம் எஸ் sir.
அதை எடிட் பண்ணிருக்க மாட்டா.
B B
ம்
I T அம்மா அம் ஐ டி அம்மா கழிச்சிட்டம்மா.
ம் ம் சுச்சு யார் கச்சா?
கச்சிட்டு.
ஆ சித்து
சாப்பிட்டேன் தம்பி.
குண்டு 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 கச்சும்
ஏன் கொஞ்சம் கடி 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 கடி.
சித்து சித்து வாழ்க்கை
ம் ம்
சித்து தொட்டை
ம் தொட தொட. ம்
கச்சும் கச்சு
ம் கொஞ்சம்.
டெய்லி ஒன் சாச்சு நம்மளுக்கு என்ன இது பண்றோம்ல.
இங்கு
இன்னைக்கு நான் என்ன சொன்னேன்?
ம் ம்
இன்னைக்கு தூங்கிருக்கேன்
கச்சிட்டா
ம்
ஜஸ்ட் மிஸ்.
கச்சி
கொஞ்சம்.
இன்னைக்கு நான் தூங்கியிருக்கேன், இன்னைக்கு ஜஸ்ட் மிஸ்.
கே குட்டி
ஏன்ஸ்
ம் ம் கொண்டா பிச்சை.
கே கிட்டு சித்து
ம்
நீங்க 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 வேற.
டாடி பாபா
ம்
அவன்
சித்து
ம் சச்சு.
வந்து ஒரு மாலை ஆறரைக்கு பார்த்துட்டு
டாடி
ம்
ஒரு ஒன்பது மணிக்கு கால் பண்ணுவான். அதான் காலி.
டாடி
சரி மறந்துட்டா நினைச்சு நம்ம சந்தோஷமா இருக்கும்போது
மதிய தக்காளி சாதம் தம்பி.
லாயோ
நோண்டுவான்.
ம் ம் இப்படி இப்படி.
இல்லையே ஏதோ மிஸ் ஆகுது அப்படி பார்க்கும்போது அவன் லாகின் சரி கேப் இன்னைக்கு ஒரு நாள்
ம் தக்காளி சாதம் சொல்லு.
Dari swake dari
ம்
அடுத்த வாட்டி
wele
ம்
பார்த்துக்கலாம்.
ela
ம்
இதே அடுத்த வாட்டி
lo
Where are you?
பார்த்துக்கலாம். நீங்களே மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க.
ம்
ila amma elo dari fala
ம் ம்
சொல்லவே மாட்டான்.
dabila
ம்
கடைசியில சரி ஓகே அப்படின்னு அவனே
ilalu
ம்
டைம் பண்ணிட்டு அது வைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆக்கிடுவான்.
ila ila adadu dari baba dari baba
ம்
காலைல நம்ம
elalu ila ila
ம் ம்
ila lobi lobi baya lobi baya
ம்
Bharathiyar
ela lo
என்ன பாட்டு பாடுறான்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். ம் ம்
itala ila
பாரதியார்
ம்
a te te tu lobi la si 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 bola ela la mommy father mommy father ela
ம் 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 ம்
Tatu four, tatu four, elalu.
ம்
கண்ணுக்கு கச்சும் கச் லோ ந பா
ம் ம் என்ன பாட்டு சச்சு?
அது பாரதியில
உள் உள்ள
ம்
வராது.
பேய் பேய் பேய்
ம் கொஞ்சம்
ம்.
சப் பேய் சப்
சாப்பிடு சாப்பிடு. ம் ம் ம்
P.
இரு, இரு, நோண்ட.